Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவானது 2025 ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவான் வீட்டிருக்கிறார். இப்போ இந்த மாதம் 13ஆம் தேதி, ஜூலை 13ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். சுக்கிர பகவான் ரிஷப மனையில் ஆட்சி பலத்தோட வீற்றிருக்கார். அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இந்த மாதம் 26, ஜூலை 26ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார் ஜூலை மாதம் 16ஆம் தேதி. புதன் பகவான் வக்ர நிலையை அடைகிறார் ஜூலை மாதம் 18ஆம் தேதி. கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையில் வீட்டிலிருந்து பலன்களை தரப்போகிறார். குரு பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவானானது இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் 28ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பயிற்சியாகிறார். சந்திர பகவான் இந்த ஜூலை மாதத்தினுடைய தொடக்க நாளன்று கன்னிமனையில் வீட்டிருக்கு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கப் போகுது, என்ன பலாபலனை கொடுக்க போகிறது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் இந்த மாதம் நமக்கு சிறப்பு என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்குங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில், ஒரு கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்கள் ராசியிலே சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். சனி என்பது உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போது உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்து கொண்டு மனதில் சில குழப்பங்களை கொடுத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அப்போ சனி அங்கு இருக்கும் பொழுது, அதாவது விரயாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி அங்கு இருக்கும் போது உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். என்ன தெளிவில்லாத தன்மை இருக்கும், மனதில் குழப்பம் இருக்கும், சில அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய தன்மை, இல்லைன்னா மந்தமாக மெதுவாக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அப்போ டெசிஷன் மேக்கிங்கில் சில குழப்பங்கள் வரக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ இருக்கும். அதாவது மனம் நன்றாக இருக்காது. ஏதாவது ஒரு இடத்துல சிக்கிக்கொண்டு அதை நினைத்து கொண்டு வருத்தி கொண்டு குழம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பை ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவேன். அதுவும் குறிப்பாக சொன்னால் யாரெல்லாம் மீனராசி என்பவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பூரட்டாதி உத்திரட்டாதிக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு குழப்பம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. ஆனால் இந்த மாதம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி அந்த சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். வக்ரம் அப்படிங்கிறது என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை அப்படின்னு அர்த்தம். அப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கு, ஒரு தெளிவான டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த தன்மையுள்ள அந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ டிசிஷனில் நல்லா இருக்கும், வேகமாக செயல்படும். சோம்பேறித்தனமாக ஒரு டல்லாக இருந்தது, மெதுவாக நகர்ந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் வேகமாக எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது ஒரு தொய்வில் போட்ட கிடப்பில் போட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ எடுத்து செய்து அதை வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். ஏன்னா சுறுசுறுப்பாக தெம்பாக செயல்படக்கூடிய அமைப்பு இந்த ஜூலை மாதம் 13க்கு அப்புறம் மீனத்துக்கு நல்லா இருக்கும். அப்போ என்ன, எதையெல்லாம் விட்டு வைத்தீர்களோ அதை எடுத்து செய்வீங்க. ஒரு மாற்றத்துக்கான தன்மைங்கிறது இருக்கிறது. ஒரு வேலை மாற்றம், ஒரு உத்தியோக மாற்றம். அதாவது ஒரு சிலர் ஒரு மாறணும்னு நினச்சிட்டு இருப்பான் பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இது சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் மாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம், ப்ரமோஷன், ஸோ இதெல்லாம் வருவதற்கான அத்தனை அம்சங்களும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். இது ஏன் சொல்றேன்னா, 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். அது சூரியனோடு சேர்ந்திருக்கார். ராசி அதிபதி சூரியனோடு சேரும் பொழுது தன்னம்பிக்கை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை காரக கிரகத்தோட குரு இணைவது சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அமைப்பின்படி சூரியனும் 10ஆம் இடத்தை பார்க்குது, குருவும் 10ஆம் இடத்தை பார்க்கும்போது அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருக்கும், தலைமை பண்பு உண்டு. அப்போது சூரியனைப் போல சுற்றி வரக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது நன்மை பயக்கக்கூடிய தன்மை இந்த ஜூலை மாதம் 13க்கு அப்புறம் மீனராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, கடந்த சில மாதங்களாகவே செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்தார். அதாவது தனஸ்தானாதிபதி நீச்சத்தன்மை. அப்போ பண பற்றாக்குறை, பணம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன குளறுபடிகள், தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாத சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கியிருக்கும். இப்போ அந்த செவ்வாய் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ பணம் உண்டு அப்படின்னு அர்த்தம். 2, 6, 10 கனெக்ட் ஆனாலே அந்த இடத்துல ஏதாவது ஒரு பண வரவுங்கிறது உண்டு. அதே சமயத்தில் குருவும் சூரியனோட சேர்ந்திருக்கிறதும் ஒரு சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தனக்காரகன் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், அதே சமயத்தில் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ முதலீடுகள் செய்வதற்கு இது உகந்த மாதமாக இந்த மீனத்துக்கு அமையும். அப்போ பணம் உண்டு. பணம் இருந்தால் தான் முதலீடு பண்ண முடியும். அப்போ பணம் உங்களுக்கு வரும். வெளிநாட்டின் மூலமாக பணம் வரும், செய்யக்கூடிய தொழில் மூலமாக வரும். அடிஷ்னலாக எதையாவது எடுத்து செய்யக்கூடிய தன்மை, மறைந்திருக்கக்கூடிய சில பணங்கள். ஏன்னா எட்டாம் அதிபதி இந்த மாதம் வலுப்பெறுகிறது. அப்போ எட்டாம் அதிபதி வலுப்பெறும் பொழுது மறைந்திருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு ஷேரில் வரக்கூடிய அமைப்பு அல்லது லாட்டரியில் வரக்கூடிய அமைப்புகளும் ஒரு சிலருக்கு உண்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எட்டாம் அதிபதி, எட்டுங்கிறது மறைந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லவா அங்கே குரு பார்க்கிறார். தனஸ்தானா, அதாவது தனக்காரக கிரகமான குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உண்டு, பணம் உண்டு, பொருளாதார முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். வழிகள் உண்டா? அதாவது ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் அங்கிறவங்களுக்கெல்லாம் வலி நிவாரணம் உண்டுன்னு சொல்லுவேன். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, 8 தான் வலியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் வலியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஒரு ஆகாத கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் இந்த மாதம் ஜூலை மாதம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார் அப்படின்னா, எட்டுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ எட்டுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சு ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கும் போது அந்த வழிகளை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்துல இந்த மாதம் அமையப்பெறுகிறது. அப்போ கடன் வலி இருந்தா கடனை தீர்த்திடலாம், கடனை கட்டிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கும். எதிரிகள் இருந்தால் அவங்க விட்டு விலகி போவது அல்லது அவர்கள் உங்களை விட்டு விலகி போவது, ஸோ இந்த மாதிரி அம்சங்களை ஏற்படுத்தும். ஏற்கனவே நெடு நாட்களாக இந்த உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் குறைபாடு உள்ள இந்த மீனராசி என்பவர்கள் இந்த மாதம் அதிலிருந்து தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா எட்டுக்குரிய வலியை கொடுக்கக்கூடியவன் தனக்கு எட்டுல போய் இருக்கும் போது வலி நிவர்த்தியாகிறது, உடல்நிலை சரியாகிறது, நல்ல ஆஸ்பத்திரி நல்ல டாக்டர் உங்களுக்கு கிடைக்க போறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மீனராசி என்பவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 12ஆம் இடத்தை அந்த குரு பகவான் ராகுவை பார்க்கிறார். குரு ராகு காம்பினேஷன் கிடைக்கிறது. 12ஆம் இடம் என்பது வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். நகருதல், தன்னுடைய சொந்த ஊரை விட்டு நகரக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாதமாக அமையும். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா டக்குன்னு கிடைச்சிரும், விசா கிடைச்சிரும். வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு டக்கு இந்த மாதம் டக்கு டக்குன்னு நடக்கும். எது நடக்கும்? வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும். சார் நான் வெளிநாட்டுக்கே போகலை, நான் இங்கே தான் இருக்கோம்னா வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், அல்லது ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலேருந்து வெளிநாட்டு தொடர்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கிறது. அப்போது வெளிநாட்டு தொடர்புகள் சிறப்பு பெறும். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள்.
ரொம்ப நாள் அறிமுகமாக அல்லது நீங்கள் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது இருந்த அந்த நட்பு இப்போ இந்த மாதம் மலரப்போகிறது. ஏதோ ஒரு வகையில் ஒரு தொடர்பை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நான் சொல்கிறேன். குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு எந்த தடை இல்லை. ஏற்கனவே ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கின்றவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ராகுங்கிறது செயற்கை, குருங்கிறது இயற்கை. அந்த குரு பகவான் அந்த ராகுவை பார்க்குறார். அப்போ ஏற்கனவே செயற்கை முறை கருவூட்டத்துக்காக அதுக்கு செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மீனத்துக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம், இந்த ஜூலை மாதம் சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தை நலன் எப்படி சார் இருக்கும்? அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் இடத்தில் புதன் இருக்கார். புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. அப்போ குழந்தைகள் நன்றாக அறிவுபூர்வமாக படிக்கப் போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில் இருக்கு. நல்லா படிப்பாங்க. என்ன சனி இப்போ வக்ரமாகிறதுனால கொஞ்சம் ஸ்பீடு இருக்குது. இன்ன வரைக்கும் ஸ்லோவாக மந்தமாக படிச்சுட்டு இருக்கிற இந்த மீனராசி என்பர்கள் இனி ஸ்பீடு எடுப்பாங்க. ஸ்பீடை வேகமாக டக்கு டக்குன்னு ஒரு ஒரு டீச்சர்ஸ் வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் அவங்க வேகம் எடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மார்க் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. அதனால் படிப்பு சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சக்சஸ் தான். அதான் வெளிநாட்டு தொடர்புகள்னு சொல்லிட்டேன். அப்போ படிப்பதற்காக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த மாதம், அதாவது புதன் பகவானும் வக்ரம் ஆகின்ற காரணத்தால, அந்த புதனுங்கிறது உங்களுடைய அறிவுபூர்வம் அல்லவா? அப்ப அந்த புதன் வக்ரமாக இருக்கிறதுனால நிச்சயமாக புதன்கிழமை அன்று இந்த மீனராசி என்பர்கள் பெருமாளை சென்று வழிபடும்போது நிச்சயமா சுகம் சார்ந்த விஷயங்களும் அல்லது திருமணம் சார்ந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் இந்த ஜூலை மாதத்துக்கு. இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசாபுத்திகளும் வேறுபடும்.
இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு 3 மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்களுடைய தசா புத்தி நாதன்கள் பார்த்தீங்கன்னா 6, 8, 12 அதிபதிகளோடு இணைஞ்சிருக்கும், இல்லை பாவ கிரகங்களினுடைய தொடர்புல பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எவ்வளோ எந்த டிகிரியில் உட்கார்ந்திருக்கார், இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை, விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ வீடு கட்டுவேன், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம், அல்லது ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.